அடுத்தபடியாக இந்த கருத்தரங்கத்தினுடைய அடுத்த தலைப்பு பொதுமக்களின் மார்க்க வினாக்கள் என்பது இந்த கருத்தரங்கத்தினுடைய அடுத்த தலைப்பாக இருக்கிறது. பொதுமக்களின் மார்க்க வினாக்கள் என்ற தலையங்கத்தில் நம் கல்லூரியினுடைய சொற்பயிற்சி ஆசிரியர், மதனி பள்ளியினுடைய இமாம் மௌலானா மௌலவி அல் ஹாஃபில் முகமது முஸ்தாக் அல் ஜமாலி MA ஹசரத் அவர்கள் இப்போது நமக்கு மத்தியிலே கருத்துரை வழங்குவார்கள்.
نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في محكم تنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، ولو ردوه إلى الرسول وإلى أولي الأمر منهم لعلمه الذين يستنبطونه منهم، صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: اتخذ الناس رؤوسا جهالا فسئلوا فأفتوا بغير علم فضلوا وأضلوا، صدق رسول الله صلى الله عليه وسلم. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய மேடையில் வீற்றிருக்கிற சங்கைக்குரிய ஆலிம் பெருமக்கள், சபையிலே குழுமி இருக்கிற பட்டம் பெற்றிருக்கிற மௌலவிகள், இளம் உலமாக்கள் மற்றும் துலபாக்கள், உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய ஆரம்பமான அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆலிம்கள் சந்திக்கிற சவால்கள் வரிசையில் பொதுமக்களின் மார்க்க வினாக்கள் என்கிற தலையங்கம் இங்கே தரப்பட்டிருக்கிறது. சவால்கள் என்று சொன்னால் எதிர்கொள்ளுவதிலே ஆலிம்களுக்கு பிரச்சனை இருக்கிறது என்கிற அந்த தகவல் லேசாக தலைப்பிலே இருந்து தெரிகிறது. ஏன் சவாலாக இருக்கிறது என்று சொன்னால் பல்வேறு காரணங்கள் இருக்கிறது. ஒரு ஆலிம் மெஹராபிலே இமாமாகவும், மிம்பர்களில் ஹதீபாகவும், பஞ்சாயத்துகளில் ஒரு காதியாகவும், பல்வேறு பரிணாமங்களில் ஒரு ஆலிம் சமுதாயத்திலே உலா வருகிற போது, பொதுமக்கள் வினா தொடுக்கிற போது ஒரு முஃப்தியாய் ஒரு ஆலிம் சரியான விளக்கத்தை சொல்ல வேண்டிய பொறுப்பு உலமாக்களுக்கு இருக்கிறது. எனவே முஃப்தியாய் ஆலிம்கள் சந்திக்கிற சவால்கள் என்ன என்கிற தலைப்புக்குள் நான் செல்ல வேண்டும். இமாம்கள் தொகுத்து கொடுத்த நாம் படித்து வந்திருக்கிற நான்கு மதுஹபினுடைய அடிப்படையிலே நாம் சட்டம் சொல்லுகிற காலம் வரைக்கும் சவால்கள் என்கிற பேச்சுக்கே வேலை இல்லை. இமாம்கள் தொகுத்து கொடுத்த உசூல்கள்ல இருந்து எதுவரைக்கும் முஃப்திகள் நிற்பார்களோ அதுவரைக்கும் சவால் என்கிற பேச்சுக்கே இடமில்லை என்று சொல்லிவிடலாம். காரணம், இங்கே எல்லாவற்றுக்குமான தீர்வுகள் முன்கூட்டியே சொல்லப்பட்டு விட்டது. என்ன நவீனமாக கேட்டாலும் விழி பிதுங்கி ஒரு ஷாஃபியை, ஒரு ஹனபி மதுஹபை சார்ந்த ஒரு ஆலிம் நிற்க வேண்டிய தேவையில்லை. காரணம், நான்கு மதுஹபை சேர்ந்த ஐம்மாக்களும் இப்படி இருந்தால் கூடும், இப்படி இருந்தால் கூடாது என்று சொல்லவில்லை, எப்படி இருந்தால் கூடும் என்கிற அந்த உசூலை சொல்லிவிட்டு போனார்கள். 2025 அல்ல, AI உலகம் மட்டுமல்ல, இன்னமும் 1000 ஆண்டுகள் உருண்டோடினாலும் கியாமத்திற்கு நாள் ஒரு நாளுக்கு முன்பு ஒரு சட்டம் தேவைப்பட்டாலும் இதே இமாம்கள் தொகுத்து கொடுத்த உசூல்கள்ல இருந்து நவீன சட்டங்களை சொல்லிவிட முடியும். எனவே மதுஹபுகளை தாண்டி வேறு எந்த இடத்திலும் சட்டங்களை தேடி ஒரு ஷாஃபிஐ, ஒரு ஹனஃபி, ஒரு மாலிகி, ஒரு ஹம்பலி போக வேண்டிய தேவை இல்லை என்கிற யதார்த்தத்தை உலமாக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நிறைய கேள்விகள் வரும் நம்மள்ட்ட, நிறைய கேள்விகள். கேள்வியை ஹேண்டில் பண்றதை விட, கேள்வியை சவால்னு சொல்றதை விட கேள்வி கேட்கறதும் பெரிய சவால். சமயத்துல யாருன்னே தெரியாது வந்தவன் துப்பி போட்டிருந்தா சுன்னத் ஜமாத்துலாம் இல்லை, துப்பி போடாமே வர்றான். சமயங்கள்ல துப்பி போட்டு தௌஹீதும் வருகிறான். எனவே தொப்பிகளை வைத்தோ தாடிகளை வைத்தோ தக்பீர் கட்டுகிற முறைகளை வைத்தெல்லாம் இவன் எந்த இனத்தை சார்ந்தவன் என்று அடையாளம் கண்டு கொள்ள முடியாத சூழ்நிலையில இன்றைக்கு இருக்கிற முஃப்திகள் நிலைமை அதுவாக இருக்கிறது. யாருனே தெரியல, இவன் என்ன பேசுறதுன்னு தெரியல, எப்படி பதில் தருவது என்று தெரியவில்லை. இந்த நேரத்திலே நாம் கொண்டிருக்கிற இன்னைக்கு இளம் உலமாக்கள் பெரிய வருத்தம் என்னன்னா, இளம் உலமாக்கள் இங்க இருக்கவங்க சொல்லிட்டு இருக்கிறேன், பெரிய வருத்தம் என்னன்னா, ஒரு சட்டத்தை சொல்லுகிற போது ஹனஃபி மதுஹபின் அடிப்படையில் அப்படின்னு சொல்றது இல்லை யாரும். சொன்னா அடுத்து கேள்வி கேட்டுருவானோ, ஹதீஸ் எங்க இருக்குன்னு கேட்டுருவானோன்னு பயம் இன்னைக்கு வந்திருக்கிறது. இன்றைக்கு ஷாஃபி மதுஹபின் சட்டப்படின்னு சொல்றது இல்லை, இது சொல்றதுல அலர்ச்சி ஏற்பட்டிருக்கிறார். சொன்ன அடுத்த கேள்வி கேட்பான், எங்க இருந்து ஷாஃபி இமாம் எடுத்தார், அது உனக்கு எதுக்கு? ஷாஃபி ஃபிக்ஹை, ஹனஃபி ஃபிக்ஹை மதாரிசுகளில் நாம் படித்து வந்திருக்கிறோம். அந்த உசூல்களை சொல்லிவிட்டால் போதுமானது. எங்கிருந்து ஷாஃபி எடுத்தார்னு அவர்கிட்ட போய் கேட்கணும். ஷாஃபி இமாம் எடுத்தது சரியா என்கிற கேள்வியை கேட்டவன் முட்டாள். அதற்கு பதில் தருகிற முஃப்தியினுடைய அறிவும் யோசனைக்கு உட்படுத்தப்பட வேண்டும். நாம படிக்கலாம் உசூல்கள் எங்கிருந்து எடுத்தாங்கன்னு சொல்லி. அவாமுன்னாஸ் வந்து கேட்கிற போது அவனுக்கு அதையெல்லாம் விளக்க வேண்டிய தேவையும் அந்த வேலையும் முஃப்திகளுக்கு இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். யதார்த்தத்தை புரிய வேண்டும். நிறைய கேள்வி வரும், நிறைய கேள்விகள். ஒரு ஆலிம் பெரிய மார்க்கறிஞர் தமிழ்நாட்டில் வஃபாத்தாகி விட்டார்கள். ஒருத்தன் வந்து கேட்டிருக்கான், கொழுந்தியாவை கல்யாணம் பண்ணலாமான்னு கேட்டான். கொழுந்தியாவை கட்டிக்கலாமா, எனக்கு பிரியமா இருக்கு. அவர் சொன்னார், இல்லப்பா முடியாது. ஹுரிமத் அலைக்கும் வரிசையா வருது இல்லையா, வான் தஜ்மாவும் பைனல் உஹ்தைன் இல்லாம கது சலஃப், அப்படிலாம் கட்ட முடியாதுப்பா. பைனல் உஹ்தைன் நிக்காஹ் ஜாயிஸ் அல்ல, ஹராம்னு சொல்லிட்டாரு, கூடாது. எனக்கு கூடுதேன்னு கேட்டிருக்கான். உனக்கு கூடும், நீ மூதேவி, உனக்கு கூடும்டா, நீ எப்படி வேணாலும் உனக்கு கூடும். மார்க்கத்தின் சட்டத்தை சொல்லுகிற போது இப்படியெல்லாம் கேள்வி விதண்டாவாதமா வரும். பெருமானார் இடத்திலே கேள்விகள் கேட்டவர்கள் விளக்கம் கேட்க வந்தவர்கள் உண்டு, விதண்டவாதமாக வந்தவர்கள் உண்டு, விமர்சனம் செய்வதற்கு வந்தவர்கள் உண்டு, தேவையான ஃபத்வாக்களை வேண்டும் என்று நிர்கதியாய் கேட்டு வந்தவர்களும் உண்டு, ஆராபிகள் உண்டு, அறிவாளிகள் உண்டு. எல்லோருக்குமான முஃப்தியாய் எல்லா துறை சார்ந்தவர்களையும் ஒரு முஃப்தியாய் அணுகிய அந்த பாணிதான் இன்றைக்கு நமக்கெல்லாம் பாடம். எல்லாருக்கும் அழகிய முன்மாதிரின்னு சொன்ன இஃப்தா செக்ஷனுக்கும் பெருமானார் முன்மாதிரி.
அதற்கும் அவங்க தான் முன்மாதிரி. நம்ம சமயங்கள்ல கேள்வி கேட்டு வருவான், நமக்கு பதில் தெரியாம இருக்கும் அல்லது என்ன சொல்றதுன்னு தெரியாம இருக்கும். நம்ம மாத்தி அடுத்த கேள்வி கேட்போம். இது பெருமானாருடைய பாணி. அது மதசான்னு ஒரு சாபி கேட்கிறார், கியாமத்து எப்ப வரும்? என்ன சொல்லணும்? அப்ப வரும், இப்ப வரும், ஒன்னும் சொல்லல. மா ஆடத்தலஹா, நீ என்ன பண்ணிருக்கிற? கியாமத்து வரும் இருக்கட்டும், நீ என்ன ரெடியா இருக்கிறியா அப்படின்னு கேட்டாங்க. அவர் சொன்னார், நான் ஒன்றும் பெருசா ஒன்றும் செய்யல, நான் அல்லாஹ் ரசூலை நேசிக்கிறேன், வேற ஒன்றும் பெருசா ஒன்றும் இல்லை. அப்படியா, அல்லாஹ் ரசூலை நேசிக்கிறியா? அந்த மா மன் அஹ்பப்த, அவங்களோட சொர்க்கத்துல இருப்ப நீ, அந்த ரசூலோடு சொர்க்கத்துல இருப்பாய். கேள்வி மத்தசா, கியாமத்து எப்ப வரும்? பதில் என்ன தெரியுமா? நீ பிரியப்பட்டவர்களோடு சொர்க்கத்திலே இருப்பாய். கேள்விக்கும் பதிலுக்கும் சம்பந்தமே இல்லை. அவன் ஒண்ணு கேட்டா நம்ம ஒண்ணு சொல்லி குழப்பி விட்டுறது. இது பெருமானாரின் பாணி. தேவையில்லாததை முஸ்தப்திகள் வந்து கேட்பார்கள், தேவையானதை தரக்கூடியவனுக்கு பேர் தான் முஃப்தி என்பது. முஃப்தி தேவையான ஃபத்வாவை வழங்க வேண்டும், தேவையில்லாத சொல்லக்கூடாது. கேட்பான் கேள்வி, தேவையில்லாத கேள்வி கேட்பான். நவீமான் சொல்லுவாங்க, மன் அஃப்தன்னாச இன்னமன் அஃப்தன்னாச ஃபீ குல்லி மா யஸ்அலூனஹு ஃபஹு மஜ்னூனுன். கேட்கிற எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்லக்கூடியவன், ஃபத்வா தரக்கூடியவன் அவன் மெண்டல்னு சொல்றாங்க. எல்லாத்துக்கும் ஃபத்வா கொடுத்த மெண்டல். எல்லா கேள்விக்கும் ஃபத்வாக்கள் கிடையாது. குர்ஆன் கேட்கறதுல பெருமானார் அல்லாஹ்விடத்துல கேட்டார்கள், எஸ் அலுனக அனில் அஹில்லா, நாயகமே அஹில்லத் என்றால் என்ன? அல்லாஹ் சொல்லுகிறான், முஃப்தியாய் அல்லாஹ் பேசுகிறான். ஹில்லத்து பிற வளர் பிற தேய் பிற அதெல்லாம் குர்ஆன் சொல்லவில்லை. மவாக்கீத்துல் இன்னாசி வல் ஹஜ், தேயெல்லாம் இருக்கட்டும், அது வந்து உனக்கு ஹஜ் எப்பன்னு சொல்லும், நோன்பு எப்பன்னு சொல்லும். இதுதான் குர்ஆனுடைய பதில். அனில் மஹில், மாதவிடா என்றால் என்ன என்று கேட்டார்கள். மாதவிடானா என்ன, ஏன் வருது போகுது அதெல்லாம் சொல்லல. ஃபஅத்தஸிலும் நிசா, நீ தள்ளி இரு, உனக்கு ஏன் அது, அது ஒரு இடையூறு, நீ ஒதுங்கி இருப்பா, நீ கிட்ட போவாத. குர்ஆன் சொல்லுகிறது. தேவையில்லாததை வினா தொடுப்பவன் கேட்டாலும் தேவையானதை தரக்கூடியவனுக்கு பேர் தான் முஃப்தி என்பது. எனவே முஃப்திகள் அவன் விதண்டாவாதமாக கேட்டாலும் கூட தேவையான ஃபத்வாக்களை தர வேண்டும். சமயங்கள்ல ஃபத்வா வந்து மார்க்க அடிப்படையில் மட்டுமல்ல, குர்ஆன் ஹதீஸையும் தாண்டி மக்கள் சூழல் தெரிந்து ஃபத்வா தர வேண்டும். கேட்கிறவன் எப்படி வந்திருக்கிறான் சைக்காலஜி தெரிய வேண்டும். இப்னு அப்பாஸ் வருவாங்க இல்லையா, வந்து ஒருத்தன் கேட்பான், இந்த மாதிரி ஒரு முஸ்லீம் வேண்டுமென்றே கொலை செய்து விட்டான், சொர்க்கம் போவானா நரகம் போவானா? சொன்னாங்க நிரந்தரமான நரகம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இருந்த மாணவர்கள்லாம் ஆச்சரியம், நிரந்தரமா நரகமா? முஸ்லீம் தான், ஏதோ கொலை செய்து விட்டான், கடைசியா போயிருவான் இல்லையா சொர்க்கத்திற்கு, நிரந்தரமா நரகம்னு சொல்லிட்டாங்களேன்னு சொல்லி கேட்டாங்க. இப்ப சொன்னாங்க, அவன் வந்து ஃபத்வா கேட்டு வரல, யாரையோ போட்டு தள்ள போறான், கேட்டுட்டு போலான் இருக்கிறான். இப்ப நான் வந்து ஓகே சொல்லிட்டா போய் போட்டுருவான். கொலை செய்ய அனுமதி கேட்டு ஃபத்வா முஸ்தப்தி மாதிரி வந்து நிக்கிறாங்க, சாயிலாக நிற்கிறான். இவன் சாயில் அல்ல, இவன் காத்தில். இவன் காத்திலாக மாறுவதற்கு, ஒரு உயிரை கொலை செய்வதற்கு ஃபத்வா கேட்டு வந்திருக்கிறான். இவன்கிட்ட வந்து இப்படித்தான் பதில் சொல்லணும், குர்ஆன் ஹதீஸின் படி அல்ல. முஃப்திகள் சில நேரங்களில் குர்ஆன் ஹதீஸிற்கு அப்பாற்பட்டு நிற்க வேண்டிய பொறுப்பு முஃப்திகளுக்கு இருக்கிறது. இது பிராக்டிக்கலா இன்னைக்கு ஒத்து வருமா? நடந்ததை சொல்றேன், மிகைப்படுத்தி எல்லாம் இல்லை. ஒருத்தர் வந்தார் என்கிட்ட, ஒருத்தர் வந்து ஹஸ்ரத் நான் இன்னும் ஒரு செய்தி சொல்லி முடிச்சிருவேன் இன்ஷா அல்லாஹ் வந்து கேட்டாரு, சதக்கத்து சிர்ரு சிறந்ததா ஜஹரன் சிறந்ததா? ரகசியமா தர்மம் செய்யறது சிறந்ததா பகிரங்கமா செய்யறது சிறந்ததா? ரகசியம்னா யாருக்கும் தெரியாது, வாங்குறதுக்கு மட்டும்தான் தெரியும். பகிரங்கம்னா வாளியில சும்மா வாளியில போடுறது, எது சிறந்தது அப்படி கேட்டாங்க. என்ன சொல்லுவோங்க நம்ம? என்ன சொல்லுவோங்க? சிர்ரன் தான் சிறந்தது, சிர்ரன் சிறந்தது. நான் என்னமா சொன்னேன்? இல்லைன்னு சொல்லிட்டேன் அவர்கிட்ட, இது சிறந்ததா அல்ல அப்படின்னு சொன்னேன். ஏன் தெரியுமா? இந்த ஆள் வந்தார்ல, அதுக்கு முதல் நாள் அவன் பொண்டாட்டி வந்து என்கிட்ட வந்து என்னை கேட்டுச்சு, நடந்த செய்தி இது, நான் பொய் சொல்லவில்லை, இங்க இருக்கிற சில ஆளுங்களுக்கும் தெரியும். வந்து என்கிட்ட அவங்க அம்மா அந்த அம்மா சொல்லுச்சு என்கிட்ட, என் வீட்டுக்காரரு காசு அள்ளி அள்ளி ஒரு பொம்பளைகிட்ட தந்துட்டு இருக்கிறான், மாசம் மாசம் வீட்டுக்கு தர்றதில்லை, கேட்டா சதக்கா செய்யறேன்னு சொல்றான். இவன் வேற யாருக்கும் சதக்கா செய்யறதும் இல்லை. இப்ப நம்மளே யாராச்சும் கூட்டி போய் கும்புருக்காரின்னு சொன்னா 10 பைசாக்கு புண்ணியம் இருக்காது, 10 பைசா தேராது. ஆனா குறிப்பிட்ட ஒரு பெண்ணுக்கு அள்ளி கொடுக்கிறான். இது குற்றச்சாட்டு பள்ளிவாசலுக்கே வந்தது. எந்த பள்ளிவாசலும் கேட்காதீங்க, வந்தது. நாங்க வாங்கி மனுவெல்லாம் வாங்கி வச்சு அனுப்பியாச்சு, பேசிக்கலாம்னு சொல்லி. அடுத்த நாள் இந்த ஆள் வர்றான், ஹசரத் சதக்கா சிர்ரன் தர்றதா ஜஹரன் தர்றதான்னு கேட்டான். நான் சொன்னேன், வந்து சிர்ரன் தரலாம், பெண்களுக்கு சிர்ரன் தர்றப்போ சதக்காவை மட்டும் தரணும், வேறையும் சேர்த்து கொடுத்து விடக்கூடாது. முதல்ல வந்து புகார் அது. எனவே ஃபத்வாக்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கு இணங்க, கேட்கும் நபருக்கு இணங்க, சூழலுக்கு இணங்க ஃபத்வாக்கள் மாறுபடும். அந்த மாறுபட்ட ஃபத்வாவை அணுகும் சூழ்நிலையில் முஃப்திகள் தயாராக இருக்க வேண்டிய நிர்பந்தம் இருக்கிறது. இதுவெல்லாம் இன்றைய கால சூழ்நிலையில் ஆலிம்கள், குறிப்பாய் முஃப்திகள் எதிர்கொள்கிற மிகப்பெரிய சவால்கள். வரிசையா நிறைய சொல்லலாம், கேள்விகள் நிறைய கேட்பான். சம்பந்த கேள்வி, அதாவது ஹுஸ்னுல் ஜவாபி மின் ஹுஸ்னி சுஆலின்னு சொல்லுவாங்க. நல்ல பதில் எப்ப வரும் தெரியுமா? கேள்வி நல்லா இருந்தா தான் வரும். கேள்வியே சரியில்லைன்னா பதில் நல்லா வராது, பதில் அசிங்கமா தான் வரும். சமயங்கள்ல ஒருத்தன் வந்தா, நான் ஒருத்தன் அப்பதான் தொழுகைக்கு வந்திருக்கிறான் பள்ளியாசலுக்கு. இது வந்து சவுதியில் நடந்த விஷயம். இது ஒருத்தன் வந்திருக்கான், வந்து ஹஸ்ரத் ஐயோ ஆலிம், ஆலிமே ஒரு கேள்வி கேட்கணும், ஒரு மசாலா ஒண்ணு கேட்கணும். என்ன சொல்லுப்பா? இதா ஜா ரமலான் ஃபமாதா நஃபால், ரம்ஜான் வந்துச்சு என்ன செய்யறது? நசூமு இன்ஷா அல்லாஹ், நோன்பு வைக்கலாம், தராவி தொழுவலாம், வரிசையா சொல்லிட்டாரு. இதா ஜா அஷ்ஹுருல் ஹஜ் ஃபமாதா நஃபால், ஹஜ் வந்துச்சு என்ன பண்றது? நஹஜ்ஜு இன்ஷா அல்லாஹ் நஅத்தமிரு மத்திய பைனல் ஹஜ் வல் உம்ரா, ஹஜ் பண்ணலாம், உம்ரா செய்யலாம், தமத்து எல்லாம் செய்யலாம், கிரான்லாம் செய்யலாம், எல்லாம் செய்யலாம். அப்புறம் கேட்டான், இதா ஜா அல் ஹஜ் வல் ரமலான் முஜ்தமியான் ஃபமாதா நஃபால், ஹஜ் ரம்ஜானும் ஒன்னா வந்தா என்ன பண்றது? எங்க இருந்து ஒன்னா வரும்? உன் தல்ல மண்ணில் தான் கொட்டணும். ஃபத்வா அது கேள்வி அந்த கேள்வி என்னன்னு தெரியாது. அது 10 பேர் சில பேர் சுத்தி அது சொல்லுவாங்க, சில சொல்லுவாங்க. அப்படி சில பேர் இருக்கிற வாலிபர்கள் 10 கேள்வி வச்சுக்கிறான் பாக்கெட்ல, அந்த கேள்விக்கு பதில் அவனுக்கும் தெரியாது. அந்த மாதிரி அப்படி சில முஸ்தப்திகளும் சமுதாயத்தில் உண்டு. இது எல்லாவற்றையும் எதிர்கொள்வதற்கு உலமாக்கள் தலைப்பாகை அணிந்து கொண்டு மெஹராபில் நிற்கிற போது அத்தனை பேரையும் சமாளிக்கிற ஆற்றலோடு வெளியே போக வேண்டும்ங்கிற செய்தியை புரிந்து கொள்ள வேண்டும். நிறைய ஃபத்வாக்கள் சில நேரங்கள்ல ஃபத்வா வந்து தராம மௌனம் காக்க வேண்டும். மாத்தி அடுத்த வருஷம் சொல்லியிருக்கிறேன் உங்களுக்கு எல்லாத்தையுமே, மாத்தி அடுத்த கேள்வி கேட்கணும். மத்த சால பெருமானார் கேட்ட மாதிரி சமயங்களில் ஃபத்வாவை குர்ஆன் ஹதீஸிற்கு அப்பாற்பட்டு தர வேண்டும். சூழ்நிலைக்கு ஏற்றவாறு தேவையான ஃபத்வாக்களை தருவதும், சிறந்த ஃபத்வாக்களை தருவதும், சரியான ஃபத்வாக்களை தருவது, இதெல்லாம் இன்னொன்று இருக்கு. இப்படி இல்லாம அப்படி இல்லாம தர்றது குழம்பிடுவான் வந்தவன். ஒருத்தர் வந்தார், மாலிக் இமாம் வந்திருக்காரு. ஒருத்தர் வந்து கேட்டார், வந்து எங்க அம்மா மதீனால இருக்கு, எங்க அத்தா சூடான்ல இருக்காரு, எங்க அத்தா என்ன சூடானுக்கு வான்னு கூப்பிடுறாரு, எங்க அம்மா போகாத இருங்குது, நான் என்ன செய்யறது, நான் என்ன பண்றது? அத்தியா அபாக்க வல தாசி உம்மக்கு, உங்க அத்தா சொல்ற மாதிரி கேளு, உங்க அம்மாவுக்கு மாறு செய்யாத. உங்க அத்தா சொல்ற மாதிரி கேளு, உங்க அம்மாவுக்கு மாறு செய்யாத. கடைசி வரைக்கும் ஒண்ணு வெள்ளங்கள் இந்த ஆளுக்கு வேலை வேலை போய் திரும்ப கேட்டான், என்ன ஒன்றும் புரியல எனக்கு, இப்ப என்ன சொல்ல வர்ற, இப்ப வந்து நான் வந்து ரெண்டு பேருக்கும் கட்டுப்படாதுன்னு சொல்லுமா உனக்கு, அப்பதான் போவி அங்க இருந்துன்னு கேட்டாரு. அதாவது இவன் எதிர்பார்க்கிற என்ன நினைச்சு வந்தானோ அந்த பதிலை உங்கள் நாவில இருந்து வாங்குவதற்கு ஒரு பெருங்கூட்டம் தயாராக இருக்கிறது. சில பேர் ஃபத்வா கேட்கறான் இல்லையா, வரிசையா கேட்பான். காஜாப்பேட்டையில கேட்டுருவான், பசி மஸ்ஜிதையும் கேட்டுருவாங்க, மீரானஸ்தையும் கேட்டுருவாங்க, இங்க நம்மள்ட்டையும் வந்துருவாங்க. என்னன்னா எந்த அஜரத்து நான் நினைச்ச மாதிரி சொல்றாரு. அவன் நினைச்சது லோன் கூடும் ஜாயிஸ், இஎம்ஐ கூடும் ஜாயிஸ், எந்த ஆளையும் ஒத்துக்கொண்டாரோ அவன் பார்வையில் அவர் தான் முஃப்தி உள்ள ஆலம், மகத்தான முஃப்தி அவர் தான் அவன் பார்வையில். இவன் நினைக்கிற ஃபத்வாவை தர வேண்டும் என்கிற நோக்கத்தோடு வினாக்கள் இன்றைக்கு தொடுக்கப்படுகிறது. இது எல்லாமே அபாயகரமான உலமாக்கல் செல்கிற போது இவர்கள் அவங்களுக்குள்ள பார்த்துக்க வேண்டிய சில விஷயங்கள். இந்த ஃபத்வா அத்தியாபாக்கு வல தாசி உம்மக்குங்க அன்னைக்கு சொன்னதில்லை, இன்னைக்கு சில ஃபத்வாக்கள் வருகிற போது இந்த சட்டம் அதற்கு பொருந்தும். எப்படி பொருந்தும்? இன்னைக்கு கேட்கறாங்க இல்லையா, எங்க அத்தா அம்மா டிவோர்ஸ் ஆயிட்டாங்க, பிரிஞ்சுட்டாங்க. ஒரு மகன் வந்து கேட்கிறார், எங்க அத்தா வந்து பிரிஞ்சுட்டாங்க, நான் எங்க அத்தாட்ட போய் எங்க அம்மாட்ட போறதா? அத்தியாபாக்கு வல தாசி உம்மக்கு, எங்கிட்டும் போன்னு சொல்ல முடியாது, சொல்ல முடியாது. ரெண்டும் கடமை. அவர்கள் பிரிந்து போனால் நீ ரெண்டு பேருக்கும் மாறு செய்யாமல் இருக்க வேண்டும் என்கிற ஃபத்வாவைத்தான் ஆலிம்கள் சில நேரங்கள் அப்படியும் இல்லாமல் இப்படியும் இல்லாமல் தர வேண்டும், அப்படி இல்லாமல் இப்படி இல்லாமல் தர வேண்டும். ஒருத்தர் வந்து கேட்டார் இமாம், ஒருத்தர் இமாமு சமி அல்லாஹு லிமன் ஹமீதான்னு சொல்லிட்டாரு. சமி அல்லாஹு லிமன் ஹமீதா சொல்லிட்டார். ஆனா ஆள் எந்திரிக்கல, அப்படியே இருக்காரு. சத்தம் வந்து விட்டது. இவன் கேட்கறான், சத்தத்தை பின்பற்றுறதா ஆளை பின்பற்றுறதா? அவர் எந்திரிக்கல இன்னும், ஆனா சத்தம் வந்து விட்டு சமி அல்லாஹு லிமன் ஹமீதா, என்ன செய்யறது? அவர் சொன்னார், போலீஸ்காரன் உன்னை கூப்பிடுறான், சிக்னல் நிக்கிற, ரெட்டு தான் இருக்கு, போலீஸ்காரன் போன்னு சொல்லிட்டான், உன்னை என்ன செய்வ? போயிடுவேன், முத இங்க இருந்து போ, இங்க இருந்து முத கிளம்பு. இது எல்லாம் நவீனமான முட்டாள்தனமான ஃபத்வாக்களும் நிறைய வருகிறது. இந்த நேரத்தில் நான் இறுதியாக சொல்லி நான் முடிக்கிறேன். உங்களிடத்தில் ஃபத்வாக்கள் கேட்டு யார் வந்தாலும் நீங்கள் எதுகாலம் வரையிலும் நீங்கள் ஓதி இருக்கிற மதுஹபின் படி, அது ஷாஃபியோ ஹனஃபியோ மாலிகியோ ஹம்பலியோ, மதுஹபின் உசூல்கள் அடிப்படையில் நீங்கள் ஃபத்வா தருவீர்களோ அதுகாலம் வரைக்கும் எவ்வளவு நவீனமா உங்களிடத்தில் ஃபத்வாக்கள் கேட்டாலும் எதிர்கொள்கிற தகுதியும் திராணியும் உங்களுக்கு மத்தியிலே இருக்கும். இமாம்கள் தொகுத்து கொடுத்த சட்டம்ங்கிறது அவ்வளவு அபாரமான சட்டம் என்பது அவ்வளவு அபாரமான சட்டம். அதை குறைத்து மதிப்பிட வேண்டாம். ஒரு ஷாஃபி ஹனஃபி எங்களுக்கு இது விஷயத்துல சட்டம் சொல்ல முடியவில்லை என்று யார் இதுவரைக்கும் வெளியில வந்து நிக்கல. சொல்ல முடியும். நவீன இன்னைக்கு நம்ம நவீனம்னு சொல்றோம், ஆர்டிஃபிஷியல் இன்செமினேஷன், செயற்கை கருவூட்டல், அது ஆர்கன் டிரான்ஸ்பிளான்டேஷன், உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை, சரோகேட்டிவ் மதர் வாடகை சொல்றோம் இல்லையா? இன்னமும் நவீனமா கேட்கறான். என்ன சொல்றான் தெரியுமா? கணவர் இறந்துட்டார், அம்மா கோர்ட்ல கேஸ் போட்டிருக்கு இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. கணவர் மௌத்தாயிட்டாரு. வந்து இறந்து போய்விட்ட கணவர்கிட்ட இருந்து நான் இந்திரியத்தை வாங்கி அதை வந்து நான் வந்து டெஸ்ட் டியூப் முறையில கருத்தரிக்கலாமான்னு கேள்வி. கணவர் மௌத்தாயிட்டாரு, வேற கணவர்லாம் இல்ல, அடுத்த ஆள்லாம் இல்ல, சொந்த கணவர் தான், உயிர் போய்விட்டது. இவளுக்கு என்ன ஆசைன்னா தன் கணவனின் மூலமாய் கருத்தரிக்க வேண்டும். அதுக்கு என்ன செய்யறது? அந்த இந்திரியத்தை நான் மருத்துவர்கள்ட்ட சொல்லி பெற்றுக்கொண்டு கருத்தரிக்கலாமான்னு கேள்வி. சொல்ல முடியும். எவ்வளவு நவீனமாக கேட்டாலும் இன்றைக்கு இருக்கிற இமாம்கள் தொகுத்து கொடுத்த அந்த உசூலுகளை வைத்துக்கொண்டு ஒரு ஷாஃபிஐ ஒரு ஹனஃபி சட்டம் சொல்ல முடியும் என்கிற செய்தியை உலமாக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கடைசி வரைக்கும் நம்முடைய மதாஹிபுல் அர்பா என்ன, அந்த இமாம்கள் என்ன சட்டத்தை சொன்னார்களோ அதை வைத்துக் கொண்டு பயணிக்கிற போது எந்த நிலையிலும் நாம் தடுமாறாமல் ஃபத்வாக்களை வழங்க முடியும். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட எல்லா சவால்களையும் எதிர்கொள்ளக்கூடிய பாக்கியத்தையும் அந்த திராணியை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து அருள் புரிவானாக. வாஹிரு தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.